போன உடனே அவன் தானியேல் தன் இருதயத்தில் ஒரு காரியத்தை தீர்மானம் பண்ணுகிறான். ராஜாவின் போஜனத்தினாலும் அவன் பானம் பண்ணுகிற திராட்சரசத்தினாலும் நான் தீட்டுப்படுத்தக் கூடாது என்று அவன் இருதயத்தில் ஒரு தீர்மானம் பண்ணினான். வாலிப காலத்துல எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று துடிக்கிற வயதுல அந்நிய நாட்டில் போனோன்னே சில ஆட்களுக்கு அந்நிய நாட்டினுடைய உணவு சாப்பிடணும், அது எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுவார்கள். அந்நிய நாட்டுக்கு வந்துட்டோமே, நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த நாட்களை நல்லா கவனிக்கணும். சென்னையில் அதிகாலையில் எழும்பி நான் ஒரு திருச்சபைக்காக தேவனுடைய வார்த்தைகளை கொடுக்கும்படியாய் சென்று கொண்டிருந்தேன். சென்னையில் தாம்பரத்திலிருந்து அரும்பாக்கத்திற்கு போய் கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அதிகாலை என்பதனால அந்த குளிர்ந்த காற்று அடித்தது. ஐந்து மணி இருக்கும். நான் உட்கார்ந்திருந்தேன். என் பக்கத்தில் வந்து ஒரு நம்பூதிரி ஒருவர், பிராமண வகுப்பை சார்ந்த ஒரு நம்பூதிரி, அவர் வந்து அர்ச்சகம் பண்ணுவதற்காக ஆலயத்திற்கு போகிறார், அவருடைய கோயிலுக்கு போகிறார். பஸ்ஸில் உட்கார்ந்து இருக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு தேசத்தை ஒவ்வொரு பகுதியையும் சொல்லி சொல்லி அந்த சென்னையை குறித்து எனக்கு விளக்கம் சொல்லிக்கொண்டே வருகிறார். ஏன் சொன்னார் என்று எனக்கு தெரியாது. சொல்லிக்கொண்டே வந்த பொழுது ஒரு ஒரு சிஎஸ்ஐ சர்ச் வருகிறது. அந்த சர்ச்சை பார்த்தோன்னு அவர் சொல்றாரு, இது நமக்காக பூமியில் வந்து அடிக்கப்பட்ட பகவான், மகா மே மேன்மை உள்ளவர், நமக்காக ரத்தம் சிந்தினார் அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். கடைசியாக அவர் சொல்லுகிறார், இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டோம்னா பிராமணன் அல்லன்றார். இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாக்க அவர் யாரும் இல்லையா, பிராமணன் இல்லையா. அப்ப வெளிநாட்டில் போனால் எல்லாம் சாப்பிடலாம். அப்ப இங்க இந்தியாவில் இருந்தாதான் பிராமணன். யார் சொன்னது? ஒரு நம்பூதிரி, பிராமண வகுப்பை சார்ந்தவர். கிறிஸ்து யார் என்பதை நன்றாக அறிந்திருக்கிறார்கள். அவரே உலகத்திற்கு, பகவானே உலகத்தில் இறங்கி வந்து பலி, யார் அர்ச்சகம் பண்ண போறாரு, நான் தேவனுடைய ஆலயத்தில் செய்தி கொடுக்க போகிறேன், நான் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறேன், அவர் எனக்கு சுவிசேஷம் சொல்லுகிறார். அப்படியானால் வேத புஸ்தகத்தில் என்ன வாசிக்கிறோம்? இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த சிறைப்பட்டு போய் யூதர்கள் இருக்கிற இடத்துல நம்ம தான் அடுத்த நாட்டுக்கு வந்துட்டோமே, என்ன வேணாலும் சாப்பிடலாம் என்ற நிலை வரவில்லை, யோசிக்கல. ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணுகிற திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தக் கூடாது என்று சொல்லி தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணினான் தானியேல். எனக்கு அன்பானவர்களே, எவ்வளவு மேலான காரியம்! அந்நிய நாட்டில் கர்த்தருடைய பாடலை பாடுவது எப்படி என்று கேட்டார்கள். அன்றைக்கு கேபார் நதியிலே உட்கார்ந்திருந்தவர்கள்.
நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பார்க்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் நம்மில் வைத்திருக்கிற அன்பு மாபெரியது. இங்கே தானியேல் அப்படி தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று தீர்மானம் பண்ணினவன் கடைசி வரையிலும் பதினான்கு வயதில் அவன் சிறைப்பிடித்து போனான். கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவன் ஜெபிக்கிறான். இஸ்ரவேலுடைய பாட்கடிப்புகள் நிறைவேறி தீர ரெண்டு வருஷம்தான் இருக்கிறது. எரேமியா தீர்க்கதரிசனுடைய கணக்கின்படி ரெண்டு வருஷத்தில் நாம் சிறைப்பிடித்திலிருந்து மீட்கப்பட போகிறோம் என்று உபவாசித்து தேவ சமூகத்திலே கதறுகிற பொழுது அவன் பிடிச்ச ஜெபிக்கிறான். இப்பொழுதும் எங்கள் தேவனே, நீர் உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சுதலையும் கேட்டு பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவர் நிமித்தம் உமது முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ணும். ரட்சிப்பு வர வேண்டுமேயானால் பிரகாசிக்கணும். பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே தேவனாகிய கர்த்தர் நம்மை பிரகாசிப்பது உண்மையானால், சொல்றார்ல, கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கயிறால் கட்டுங்கள். பண்டிகை பலி என்பது பாவம் செய்தான் செலுத்தணும் அவசியம் இல்லை, குற்றம் செய்தான் செலுத்தணும் அல்ல, உற்சாகமாய் செலுத்துவது, உற்சாகமாய் கொடுப்பது, உற்சாகமாய் கொடுக்கிற பிரியமாயிருக்கிறார். செலுத்துங்க. அப்படி செலுத்துகிற பொழுது பிரகாசிக்கிறார். நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள், யூதர்கள் பாபிலோனில் எழுபது ஆண்டுகள் கட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை மீட்கும்படியாக, அவர்களை ரட்சிக்கும்படியாக, அந்த தேசத்திலிருந்து பாபிலோனிலிருந்து வெளியே வரும்படியாக, பாழாய் கிடக்கிற இந்த ஸ்தலத்தை அவர்கள் மீட்டுக் கொள்வதற்காக தானியேல் ஜெபிக்கிற ஒரு உன்னதமான ஜெபத்தினுடைய வார்த்தை என்னவென்றால், விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சுதலையும் கேட்டு பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவர் நிமித்தம் உமது முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ணும். எங்களால் அல்ல, அந்த தேசத்தை உருவாவதற்கு காரணம் ஆண்டவர். அந்த தேசத்தை தெரிந்து கொண்டதற்கு காரணம் ஆண்டவர். எங்கள் நிமித்தம் வேண்டாம் ஆண்டவரே, ஆண்டவர் நிமித்தம் முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ணும். அந்த கெஞ்சுதலை ஆண்டவராகிய தேவன் கேட்டு அவர்களை மீட்டு கொண்டு வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. முதலாவது, தேவன் நம்மை பிரகாசிப்பிக்கிறவராயிருந்தால் சிறையிலிருந்து கர்த்தர் மீட்டெடுக்கிறார். வியாதி என்ற சிறை, வறுமை என்ற சிறை, பாவ கட்டு என்ற சிறை, குற்றச்சாட்டு என்ற சிறை, பிறர் புறக்கணிக்கப்படுகிற நிலை என்ற சிறை, பிறரால் அவமதிக்கப்படுகிற சிறை, இந்த சிறையிலிருந்து தேவனாகிய கர்த்தர் நம்மை மீட்டெடுக்க வேண்டுமையானால் அவர் நம்மை பிரகாசிப்பிக்க வேண்டும். அவர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாக இருக்கிறபடினாலே நாம் ரட்சிக்கப்படுகிறோம்.
எனக்கு பிரியமானவர்களே, இரண்டாவது நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தில் ஒரு வசனத்தை வாசித்து பாருங்கள். நூற்றி முப்பத்தி ஐந்தாவது வசனம், உமது அடியேன் மேல் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். இரண்டாவது, ஆண்டவராகிய தேவனுடைய முகம் எப்படி பிரகாசிக்க பண்ணுகிற பொழுது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் உதவி செய்கிறார். மெய்யாகவே இந்த உலகத்திற்காக வாழ வேண்டும் நினைக்கிறவர்கள் பிரமாணங்களை கற்றுக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். சரித்திரங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. மறைத்திருக்கிற சரித்திரத்தை வெளியே கொண்டு வரணும். ஆரியர்களுடைய எண்ணங்கள் யார் ஆண்டாலும் பரவாயில்ல என்பதுதான் அவருடைய எண்ணங்கள். முகலாயருடைய காலகட்டங்களில் எப்படி நாடு பிடிக்கப்பட்டது, ஆரியருடைய சூழ்ச்சியினால் பிடிக்கப்பட்டது என்று வரலாறு சொல்கிறது. ஆனால் மிஷனரிகள் அதை எதிர்த்து போராடி எல்லா மக்களுக்கும் கல்வி கொடுக்க ஆரம்பித்தார்கள். எல்லா ஜனங்களுக்கும் நல்ல காரியங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். மிஷனரிகள் தான் ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று சொல்லி அவர்கள் போதித்தார்கள். எங்களுக்கு பங்கு வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தவர் அவர்தான். அவருடைய முயற்சியில தான் ஜஸ்டிஸ் என்று சொல்லுகிற கட்சி உருவானது. அவருடைய முயற்சியில தான் ஆட்சி பீடத்தில் அமரும்படியான நிலை வந்தது. சுதந்திரத்திற்கு முன்னே அந்த கட்சி ஆளுகை செய்ததாக சரித்திரம் சொல்லுகிறது. யாக்கோப்பின் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் வாசிக்கிற பொழுது, ஒருவன் திருவசனத்தை கேட்டும் அதன்படி செய்யவில்லை என்றால் கண்ணாடியிலே தன் சுபாவ முகத்தை பார்க்கிற மனுஷனுக்கு ஒப்பாயிருப்பான். யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து முப்பது வசனங்களை வாசிக்கிற பொழுது, நியாயப்பிரமாணத்தை தன் கையிலே வாங்கி கொண்டு மோசே இறங்கி வருகிற பொழுது மோசேயின் முகம் பிரகாசமாயிருந்தது.
ஆமென். ஹல்லேலூயா.
உபவாசம் என்று சொல்லுகிறது எதற்காக உபவாசம் இருக்கிறார்கள்? ஒரு மோசே உபவாசித்தார், சிறுவே ஜனங்களுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். இயேசு உபவாசித்தார், உலகத்துக்கு ரட்சிப்பை கொடுத்தார். நம்முடைய உபவாசம் எதற்காக என்றால் நம்மையும் தேசத்தையும் மீட்கும்படியாக. அதுதான் உபவாசம் இருக்கணும். மட்டுமல்ல, பிரகாசிப்பிக்கிற உபவாசம்.
ஆமென்.
என்ன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சு வசனத்துல, உன்மேல் கிருபையா இருக்க கடவ. மூன்றாவது, அவர் கிருபையா இருக்க வேண்டுமேயானால் அவர் முகத்தை தம்மேல பிரகாசிப்பிக்க பண்ண வேண்டும். அவர் பழைய ஏற்பாட்டு காலத்தில் எப்படி அவர் பிரகாசத்தை முகத்தை பிரகாசிக்க பண்ணினார் என்றால், எனக்கு அருமையானவர்களே, ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிற பொழுது, மோவாபியர் அதிகாலமே எழுந்த பொழுது சூரியன் தண்ணீர் மேல் பிரகாசிக்கிறதுனால் அந்த தண்ணீர் அவர்களுக்கு இரத்தம் போல் சிவப்பாய் காணப்பட்டது. அதனால் அவர்கள், இது இரத்தம், அந்த ராஜாக்கள் தங்களை தாங்களே ஒருவர் ஒருவர் வெட்டி கொண்டு மாண்டு போனார்கள், ஆதலால் மோவாபியரே கொள்ளைக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள். சொல்றாரு, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனால் அந்த பள்ளத்தாக்கு எல்லாம் தண்ணீர் வந்து நிரம்பும், நீங்களும் உங்க மிருக ஜீவனங்களும் குடிக்கும்படி வரும். ஆண்டவராகிய தேவனுடைய முகம் நம்மேலே பிரகாசிப்பிக்குமையானால் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். நம்முடைய தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்தித்து நிறைவேற்றுவார்.
Amen. Hallelujah.
உங்களுடைய எல்லா விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். அது எப்படி வரும் தெரியாது. அந்த சுரமண்டலத்தில் வாசித்து தேவனிடத்தில் மன்றாடின பொழுது அந்த பள்ளத்தாக்கு குளம் முழுவதும் நிரம்பிருச்சு.
Amen.
அப்ப குளத்துல தண்ணி இல்லைன்னு இஸ்ரவேல் அந்த மோவாபியர்களுக்கு தெரியும். அப்படி மோவாபியர்களுக்கு தெரிந்த காரணத்தினால என்ன செய்கிறார்கள்? காலையில் எழும்பி பார்க்கும் பொழுது ரத்தம் போல இருக்கிறது. ஏன்? சூரியனுடைய பிரகாசம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் மேல கர்த்தர் உன்னை பிரகாசிப்பிக்க பண்ணி கிருபையாயிருக்க கடவன் என்று சொல்லியிருக்கிற இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மேல அவர் கிருபையாய் இருந்தபடினால அந்த தண்ணீர் சூரியன் பிரகாசிக்கிற பொழுது தண்ணீர் ரத்தம் போல் காட்சியளித்தது.
Amen.
உடனே கொள்ளைக்கு புறப்படுங்க. கொள்ளைக்கு புறப்படனாக்க அங்கே கிடக்கிற பிரேதங்கள் இருக்கக்கூடியதான நல்ல தங்கங்களையும் நகைகளையும் எல்லாவற்றையும் கொள்ளையடித்து கொண்டு போகலாம், புறப்பட்டு வாருங்கள் என்று சொல்லுகிறான். ஆனால் நடந்தது என்ன? அவர்கள் போவதற்கு போ போய் கொள்ளைக்கு போகிற பொழுது எல்லாம் திருடுவதற்காய் புறப்படும் போது செத்து கிடப்பார்கள் மக்கள், அவங்களுடைய உடைமைகளை பறித்து கொள்ளலாம் என்று புறப்பட்டு செல்லுகிற பொழுது பதுங்கி இருந்தவர்கள் புறப்பட்டு எல்லாரையும் வெட்டி சங்கரித்து தேசத்தை கட்டி கொண்டார்கள். பெரிய வெற்றியை கண்டார்கள். அதற்கு காரணம் என்ன என்றால் கர்த்தர் அவர்கள் மேல் பிரகாசமாயிருந்து அவருடைய கிருபையினாலே நிரப்பினார்.